Hi students, welcome to Chennai IAS Academy. நம்மளுடைய WHERE TO STUDY சீரியஸ்ல நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, ஆல்ரெடி நேற்று வந்து நம்ம சயின்ஸ் பார்த்துருப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புவியியல், அதாவது ஜாகிரபி சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் மெயினாக 10th book தான் மேக்ஸிமம் நம்ம சொல்ல போகிறோம். இருந்தாலும் ஒரு சில டாபிக் மைன்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு சில டாபிக் பார்த்துக்கிட்டிங்கன்னா 6த்துலையும் 8த்துலையும் அதுல பார்த்தீங்கன்னா 11th ஒரு சில விஷயங்கள் மட்டும் இருக்குது. அதை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சிலபஸ் வைஸ் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் சிலபஸ் வைஸ் பார்க்கும்போது அமைவிடம். ஓகே, அமைவிடம் ரொம்ப முக்கியமானது. அது இயற்கை அமைப்புகள், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை, காலநிலை. ஓகே, இது எல்லா டாபிக்கும் எங்கெங்க இருக்குது பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அமைவிடம் அப்படின்னு சொல்லும்போது அது இந்தியாவுடைய அமைவிடத்தை பத்தி பேசலாம், பூமியுடைய அமைவிடத்தை பத்தி பேசலாம். அதனால நம்ம சூரிய குடும்பம் பூமி அப்படிங்கிற டாபிக் 11th book டீட்டெயில்டா இருக்கும், அதை படிக்கணும். அதுக்கப்புறம் இந்தியா வந்து ஆசிய கண்டத்துல இருக்குது, அதனால ஆசிய கண்டத்தை பற்றி 6th, அப்புறம் புவி மாதிரி, அப்புறம் 10th, இந்த ரெண்டு சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா 10th தான் டீட்டெயில்டா இந்தியாவுடைய அமைவிடம் அப்படிங்கிற டாபிக் வந்து டீட்டெயில்டா கொடுத்துருப்பாங்க. அச்சரேகை, தீர்க்கரேகை, அங்க என்னென்ன இயற்கை அமைப்புகள் இருக்குது, என்னென்ன ஆறுகள் வருது, எல்லாமே டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இருப்பிடம் மற்றும் இயற்பியல், இது ஓல்டு புக் இருக்குது, இதுவும் முக்கியம். அவனை சொன்ன மாதிரி ஒரு சில டாபிக் வந்து நியூ புக்கு ஓல்டு புக் ரெண்டுமே மிக்ஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்துட்டீங்கன்னா 7வது வானியல் காலநிலையும், 8வது சப்ஜெக்ட் 8வது கிளாஸ்ல வானிலையும் காலநிலையும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 8வதுல நீரியல் சுழற்சி, 9ல வளிமண்டலம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 10வதுல காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். ஓகே, அடுத்து 9ல லித்தோஸ்பியர், 11 வளிமண்டலம். இந்த மாதிரி வந்து இந்த டாபிக் அமைவிடம், மழைப்பொழிவு, பருவகால மழைக்கு இவ்வளவு. ஓகே, இவ்வளவு விஷயங்கள். அடுத்து காடு மண் மற்றும் காடு வன உயிர்கள் மற்றும் வேளாண் முறைகள். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, இந்த காடுகளை வச்சு டைப்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட் கேட்கலாம். அப்புறம் வந்து வன உயிர்கள் என்ன உயிர்கள், வேளாண் முறைகள் என்னென்ன மெத்தட்ஸ், இது எல்லாமே கேட்கலாம். ஓகேங்களா? அதுதான் 12வது கிளாஸ், ஓகே, 12th standard தொழில்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜியாகிரபி புக்ல ஒன்று இருக்குது. அடுத்து 8th வேளாண்மை மற்றும் பயிர்கள், 9th உயிர்கோளம்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் ஜியாகிரபிக்கு வெறும் 10th மட்டும் தான் படிப்பாங்க. ஓகே, 10th படிச்சா கொஸ்டின்ஸ் வரும் தான். ஆனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 10th அல்லாம 9th 10th 11th இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை மட்டும் சிலபஸ் இருக்க டச் பண்ண பாயிண்டை மட்டும் படிச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் போக்குவரத்து தகவல் தொடர்பு, அதாவது டிரான்ஸ்போர்டேஷன் பத்தி, இந்தியா என்னென்ன சாலை வசதிகள், அப்புறம் ரயில் வசதிகள், இதெல்லாம் பத்தி பேசக்கூடியது. 7th சுற்றுலா, 8th போக்குவரத்து தகவல் தொடர்பு துறை, அடுத்து 9th old புக்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு போக்குவரத்து தகவல் தொடர்பு, 10th இந்திய மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு, இதெல்லாம் நிறைய ஃபேக்ட் படிக்கணும். ஓகேங்களா? அடுத்த மாதிரி 12ஆம் கிளாஸ்ல வந்து புவி தகவலியல், இந்த மாதிரி டாபிக்ஸ். ஓகே, அடுத்து சமூக புவியியல், மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இனம் மொழி குழுக்கள், இனம் மொழி குழுக்கள், முக்கிய பழங்குடிகள், இந்த விஷயங்கள் தான். இதுல வந்து செவன்த்ல மக்கள் தொகையும் குடியிருப்புகளும், எயித்துல இடம்பெயர்தல் நகரமயமாதல், எயித்து மக்கள் தொகை வளர்ச்சி பரவல், அப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்த்ல வந்து மனிதன் சுற்றுச்சூழல், நைன்த்லையும் தமிழ்நாடு மக்கள் தொகை டாபிக்கும், டென்த்ல தமிழ்நாடு மானுடவிய புவியியல் அப்படிங்கிற டாபிக் நல்லா முக்கியம். ஓகேங்களா? நம்ம டுவெல்த்ல ஒரே டாபிக் என்ன, கலாச்சாரம் மற்றும் அரசியல் புவியியல். ஓகே, நெக்ஸ்ட் லாஸ்ட் ரெண்டே ரெண்டு சிலபஸ் தான். இயற்கை பேரிடர், பேரிடர் மேலாண்மை. ஓகே, இதுல வந்து இந்த ரெண்டு, ஓகே, 6th 7th 8th 9th இருக்கக்கூடிய பேரிடர் அப்படின்னா என்ன பேசிக்கான விஷயங்கள், தகவல்கள், அதுல இயர்கள் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்தியா இதுக்கு முன்னாடி என்னென்ன மிகப்பெரிய பேரிடர்கள் எதெல்லாம் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. 10th பேரிடர் பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. அதுல நிலநடுக்கம் ஒரு எர்த்துக்கு நிலநடுக்கம் வந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாம், ஓகேங்களா? இதே மாதிரி ஃப்ளட்டு வந்து எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை டயக்ராமேட்டிக்காகவும் பாயிண்ட் வைஸும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, ஏன்னா ஏதோ ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோகன் கொடுத்துட்டு இது எந்த பேரிடருடன் தொடர்புடையது அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. ஓகே, ரொம்ப சிம்பிளானது. ஆனா நம்ம கன்ஃபியூஷன், ஆப்ஷன் எல்லாம் கன்ஃபியூஷன், அது நிலநடுக்கமா அல்லது பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃப்ளட், அதாவது வெள்ளம் வர்றதுனாலயா, இந்த மாதிரி சின்ன சின்ன கன்ஃபியூஷன் தான் நமக்கு மார்க் போகும். ஓகே, நமக்கு 4 ஆப்ஷன்ல ஏ அல்லது பி இது ரெண்டு தான் ஆன்சர் அப்படின்னு தெரியுதுன்னா அது நம்ம என்ன சூஸ் பண்றோம் அதுதான் நமக்கு மிகப்பெரிய கன்ஃபியூஷன். ஓகேங்களா? அது வராம நம்ம பாதுகாக்கணும். ஓகே, அப்போ இயற்கை பேரிடர், அப்புறம் பேரிடர் மேலாண்மை இவ்வளவு டாபிக்ஸ் இருக்குது. 11th 12th கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோ. நிறைய பேர் 11th 12th refer பண்றது ரெஃபர் பண்ணிக்கோ. லாஸ்டா சுற்றுச்சூழல் மாசுபடுதல், காரணங்களும் தடுப்பு முறைகளும், பருவகால மாற்றம், பசுமை ஆற்றல், இந்த டாபிக் எல்லாமே 9th 12th சுற்றுச்சூழலும் அதன் தொடர்புடைய நிகழ்வுகளும், 12ஆம் கிளாஸுக்கு 12th வந்துட்டா பேண தகுந்த மேம்பாடு, 12th economics புக்கில் சுற்றுச்சூழல் பொருளியல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம வந்து ஜியாகிரபி புக்கு மட்டும் இல்லாம எக்கனாமிக்ஸ் புக்லையும் சுற்றுச்சூழல் தொடர்பான பொருளியல் அப்படிங்கிற டாபிக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது மொத்தமும் நடக்கூடியது இந்த ஜியாகிரபிக்கு. ஓகே, அப்போ மற்ற சப்ஜெக்ட் மாதிரி இந்த ஜியாகிரபி இல்லை. ஓகே, நான் ஞாபகம் வச்சுக்கணும்னு தெளிவாக சொல்லிடுறேன். மற்ற சப்ஜெக்ட் மாதிரி இந்த புவியியல் அப்படிங்கிற டாபிக் கிடையாது. ஏன் அப்படின்னா சிலபஸ் ரொம்ப கம்மி. ஓகே, ரொம்ப ரொம்ப சின்ன சிலபஸ் தான் இருக்குது. ஓகே, சின்ன சிலபஸ். ஆனா நம்ம எடுத்துக்கூடிய புக்ஸ் ரெஃபர் பண்ற வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாரும் 10th மட்டுமே அதுக்குள்ளேயே ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்க. அதை தாண்டி கொஞ்சம் வெளியே ரெஃபர் பண்ணுங்க. 11th 12th ஒரு சில டாபிக் எல்லாமே 11th 12th படிக்க வேணாம். அது நான் 100% சொல்லிடுறேன். ஓகே, எல்லாமே படிக்க வேணாம். கம்மியானது கொஞ்சமானது படிச்சாலே போதும் ஃபார் 11th 12th. ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் உயிர்கோளம் சொல்லியிருந்தோம், பேரிடர் மேலாண்மை ஏதாவது டாபிக் இருந்தால் அந்த மாதிரி ரெலவெண்ட்டாக சிலபஸ் ஓரியன்டாக இருக்கிற பாயிண்ட் மட்டும் படிங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஜியாகிரபி எப்படி சார் கரண்ட் அஃபேர்ஸோட லிங்க் ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ரீசெண்டாக எங்கேயாவது பெரிய பெரிய பேரிடர்கள் ஏதாவது நடந்ததுன்னா அதோட நீங்க லிங்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பெரிய பேரிடர் ஏதாவது ரீசன் நடக்கிற பட்சத்துல லிங்க் பண்ணி நடந்திருந்தால் அதை லிங்க் பண்ணிக்கோங்க. அது அல்லாம புயல்கள் அப்படி ஒரு டாபிக் இருக்குதா, புயல் அந்த டாபிக்கோட நம்ம லிங்க் பண்ணலாம். அது அல்லாம அதாவது பெரிய பெரிய இடங்கள்ல மழை பொழிவு ஓகே, மழை பொழிவு எங்க அதிகமா இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸோட லிங்க் பண்ணிக்கலாம். இதையும் தாண்டி ரீசெண்டா, ஓகே, போன வருஷம், ரீசெண்ட் கிடையாது, போன வருஷம் என்ன டேட்டா வந்தது அப்படின்னா எவரெஸ்ட் சிகரத்துடைய உயரம் ரொம்ப கம்மியான அளவுல பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர் கணக்கில் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தது. இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பா கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்கலாம். நமக்கு ஆல்ரெடி வந்து ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஸ்டாட்டிக்கா வந்து எவரெஸ்ட் சிகரத்துடைய உயரம் என்ன, இந்தியாவில் இருக்கக்கூடிய சிகரங்களுடைய எந்தெந்த மாநிலத்தில் இருக்குது, இந்த மாதிரி விஷயம் தான் கேட்பாங்க. இப்போ அதோட லிங்க் பண்ணி எவரெஸ்ட் சிகரம் எந்த எந்த அளவு கொஞ்சமா உயர்ந்திருக்குது, ஓகேங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கரண்ட் அஃபேர்ஸோட லிங்க் பண்ணி ஜாகிரபியும் கேட்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஓகேங்களா? அதனால ஜாகிரபியை பார்த்து வச்சுக்கோங்க. ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் நிறைய கேள்விகள் கேட்கறது கிடையாது, அது ஓப்பனாக சொல்லக்கூடியது. ஓகே, மற்ற சப்ஜெக்ட் மாதிரி பாலிட்டி மாதிரி யூனிட் 8 மாதிரி யூனிட் அப்புறம் பார்த்தீங்கன்னா UNIT-6 மாதிரியோ ரொம்ப ஓரளவுக்கு எக்கனாமிக்ஸ் அளவுக்கு ஓரளவுக்கு எக்கனாமிக்ஸ் கேட்குறாங்க. ஜியாகிரபி ஓரளவுக்கு மாடரேட் தான், ரொம்ப கம்மியாகவும் இல்லை ரொம்ப அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு மாடரேட் தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் அடுத்த யூனிட்டோட நம்ம WHERE TO STUDY பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.